நம்பர் 26. கூடுதல் ஷூ லேஸ் துளைகள் கொப்புளங்களை தடுக்கின்றன. அவை ஹீல் லாக் ஹோல்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன மற்றும் உங்கள் கணுக்கால் சுற்றிலும் ஷூவை இறுக்க உதவுகின்றன. நம்பர் 25. உங்கள் கீபோர்டில் உள்ள F மற்றும் J விசைகளில் உள்ள சிறிய புடைப்புகள் நீங்கள் டைப் செய்ய உதவுகின்றன. இவை நாம் பார்க்காமல் டைப் செய்யும் ஹோம் ரோவை கண்டறிய உதவுகின்றன. நம்பர் 24. டீ பைகள் தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்டன. அவை ஆரம்பத்தில் உதிரிதேநீர் மாதிரிகளாக பயன்படுத்தப்பட்டன. நம்பர் 23. பபிள் ரேப் ஆரம்பத்தில் வால்பேப்பர் ஆக உருவாக்கப்பட்டது. இது வால்பேப்பராக தோல்வியுற்றது ஆனால் பேக்கேஜிங் பொருளாக வெற்றிகரமாக ஆனது. நம்பர் 22. ஒரு சராசரி பென்சிலை வைத்து 45,000 வார்த்தைகள் எழுத முடியும். அல்லது 35 மைல் நீளமுள்ள ஒரு கோட்டை வரைய முடியும். நம்பர் 21. குளிர்சாதன பெட்டிகள் வெப்பத்தை அகற்றுவதன் மூலம் செயல்படுகின்றன. குளிர்ச்சியைச் சேர்ப்பதன் மூலம் அல்ல. அவை உணவு மற்றும் காற்றுக்கு உள்ளே இருந்து வெப்பத்தை.